திருத்துறைப்பூண்டியில் வரும் முப்பத்தி ஓராம் தேதி கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் ஏற்றும் லாரிகள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் லாரி உரிமையாளர் நலச்சங்கம் சார்பில் அறிவிப்பு. திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை லாரி உரிமையாளர் நலச்சங்கம் தலைவர் ஆறுமுகம், செயலாளர் அக்ரோ சீனிவாசன், துணைத் தலைவர் சேகர் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது: முப்பத்தி ஓராம் தேதி முதல் லாரிகள் ஓடாது, காலவரையற்ற வேலை நிறுத்தம். நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் உள்ள முக்கிய கோரிக்கைகளை உடன் வலியுறுத்தி முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை டிஎன்சிசி லோடுகள் இயக்கம் செய்யாது என்றும் தெரிவித்தனர். முத்துப்பேட்டை தாலுகாவில் உள்ள இருபத்தி ஐந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை லாரி உரிமையாளர் நலச்சங்கத்திற்கு உடன் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். டிஎன்சிசி லோடுகளுக்கு உண்டான லாரி வாடகை பெற குறைந்தது இருபது நாட்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. உடனுக்குடன் லாரி வாடகை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். விளக்குடி, சுந்தரபுரி திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகளை உடன் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவிலூர் டிஎன்சிசி கிடங்கில் நெல் மூட்டைகளை இறக்க ஏற்ற குறைந்தது மூன்று நாட்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. இவற்றை உடனுக்குடன் இறக்க ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
திருத்துறைப்பூண்டியை பொறுத்த வரைக்கும் நானூத்தி ஐம்பது வாகன கனரக வாகனத்துக்கு மேல உள்ளது. எங்களுக்கு ஒதுக்கி விட்டுருக்கிறது வெறும் அறுபத்தி நாலு டிபிசி மட்டும்தான் இப்ப இயக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இருபத்தஞ்சு டிபிசியும் கூடுதலா கிடைச்சதுன்னா இந்த வண்டியெல்லாம் லோடு ஒரு வாரத்துக்கு ஒரு லோடுங்கிறது ஒரு மூணு நாளைக்கு ஒரு லோடு போகும். அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இந்த டிபிசி போதுமான டிபிசி கிடையாது. மன்னார்குடி பகுதியை பார்த்துக்கிட்டீங்கன்னா எழுநூறு வண்டி வச்சிருக்காங்க அவங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது டிபிசி இருக்காங்க. இதையும் பத்தாததுக்கு இதையும் வச்சு அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை யாருமே ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்க, எங்களுக்கு சேர வேண்டிய டிபிசி இது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திருவாரூர் தாலுக்காவில இருந்த கூத்தாநல்லூர் தாலுக்கா திருவாரூர் தாலுக்காவில தான் இருந்தது. அதை மன்னார்குடி தாலுக்கா மாத்தினோன்னே அந்த கூத்தாநல்லூர் தாலுக்காவில இருக்கிற டிபிசி அத்தனையுமே மன்னார்குடி தாலுக்காவில இயக்கம் பண்றாங்க. திருவாரூர்காரவங்கள்ட்ட இருந்து வாங்கி அவங்க இயக்கம் பண்றாங்க. எங்களுக்கு சேர வேண்டிய டிபிசியை மட்டும்தான் நாங்க கேட்கிறோம். வேற ஒண்ணு எங்க வாழ்வாதார பிரச்சனை அது ஒண்ணு. இதை வந்து நிர்வாகம் நேரடியா ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு அந்த இருபத்தஞ்சு டிபிசியை இயக்கம் செய்யறதுக்கு வலியுறுத்தணும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, இந்த லாரி எல்லாம் வாடகை வாங்காமே ஓட்டிட்டு இருக்கோம். ஒரு மாத கணக்காகுது. கிறிஸ்டின்னு ஒரு பெரிய ஆள் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. அவர் முருகா என்டர்பிரைஸ்ன்னு பேரை மாத்தி எடுத்திருக்காங்க. இதுக்கு வாடகை பாத்தீங்கன்னா ஒன்னு டு எட்டு கிலோமீட்டர் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் கிளைம் கொடுக்குறாங்க. அதை இன்னொரு ரெண்டாவது நபர் எடுத்து எங்களுக்கு வர சேர வேண்டிய வாடகை முன்னூத்தி எழுபஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க. எங்களுக்கு முன்னூத்தி எழுபஞ்சு ரூபாய் போதுமான வாடகை தான், அது இல்லைன்னு நாங்க மறுக்கல. ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா வாங்கிட்டு முன்னூத்தி எழுபஞ்சு ரூபா கொடுக்கும்போது கையில காசு கொடுக்கணுமா வேண்டி இல்லையா? கையில காசு கொடுக்காம இருபது நாளைக்கு முப்பது நாளைக்கு அலக்கடிக்கிறாங்க கான்ட்ராக்டுக்காரவங்க. இந்த லாரி எல்லாம் எதை நம்பி ஓடுதுன்னா, அந்த குழு இல்லைன்னா கம்ப்ளீட்டா எல்லாம் செத்து போடுவாங்க. இந்த லாரி எல்லாம் கொண்டு போய் முட்டு கட்டி நிப்பாட்ட வேண்டியதுதான். குழுனாலதான் ஓடுது. குழுவுல பணம் வாங்கி பணம் வாங்கி டீசலுக்கும் இதுக்கும் போட்டு போட்டு ஓடுது. இதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதை வந்து நிர்வாகம் டைரக்டா முதலமைச்சர் அவர்களே கவனத்துல கொண்டு எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனையை மேம்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிறுத்தம் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் வெள்ளி ஒன்னு முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலவரையற்ற வேலை நிறுத்தம் திருத்துறைப்பூண்டி பகுதியில நாங்க பண்ணியிருக்கோம். நாங்க பண்ணுவோம். ஏன்னா எங்களோட வாழ்வாதார பிரச்சனை, யாருமே ஒன்றும் ஓட்ட முடியாது, வாடகை வாங்காம ஓட்ட முடியாது, இந்த டிபிசி இல்லாம எங்களால இயக்கம் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால ஊடக நண்பர்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல அறிவிப்பு மேல கொடுத்து நீங்க ஹெல்ப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.